தேவைப்படும்.
இது வந்து நீங்களாக கொண்டு போய் டைரெக்டாக விற்கிறீங்களா, இல்லை இங்கே இருக்கிற ஊர் மக்களை இங்கே வாங்கிக்குவாங்களா?
நாங்கள் இது மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் போடுறோங்க. ஒரு கத்தை 10 ரூபா அப்படின்னு மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் ஒரு நாளைக்கு 200 கத்தை 700 கத்தை போடுறோம்.
ம்.
அப்புறம் அதுக்கு மேலே மிச்சம் இருந்துச்சுன்னா ஊர் வழி கூட விற்போம், கொடுப்போங்க.
ஒரு வழிக்கும் கொடுத்துர்லாம். ஆனால் 10 ரூபா கட்டு.
10 ரூபா கட்டு.
10 ரூபா கட்டு. இது நம்ம மண்ணுக்கு இதுக்குன்னு நம்ம தனியாக பதப்படுத்தணுங்களா, இல்லை எல்லா விவசாயம் போல தானா?
இல்லை இல்லை, தேவையில்லைங்க, தேவையில்ல தேவையில்ல. இது செம்மண் நிலம்தான், அதனால் இதுக்கு நல்லா பிடிச்சமான மண் தான்.
ம். பூச்சிகள் ஏதாவது இதை வந்து பாதிக்குமா?
பூச்சி 10 நாளைக்கு ஒருக்கா மருந்து அடிக்கணுங்க.
இது எந்த மாதிரியான பூச்சி இதை வந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்?
இது வந்துங்க அந்த இது வெய்ய பட்டுச்சுன்னா அதிகமாக வெய்ய காங்க இருக்கும்போது செம்பேனுன்னு ஒன்று வருங்க.
ஓ, வெயில் காலத்தில் அது வரும்.
இலையை சுருட்டிக்கும்.
ம்.
அந்த அடிக்கடி அதை கவனமாக கவனிச்சிக்கிட்டு இருக்கணும்.
ஆ.
இலையை சுருட்டிக்கும். அப்புறம் மற்றது ரொம்ப கொஞ்சம் தண்ணி கிண்ணி அதிகமாக போய் பண்ணி இருந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த வைரஸ் நோய் மஞ்சள் புள்ளி விழுவும்.
ஓ, தண்ணி அதிகமாக போனாலும் அந்த பாதிப்பு ஏற்படுத்தும்.
மஞ்சள் புள்ளி விழுவும். மஞ்சள் புள்ளி விழுந்துச்சுன்னா அதை ஒரு 8 நாள் 10 நாளைக்குள்ளே பார்க்காத விட்டோம்னா அதெல்லாம் தலையெல்லாம் பழுத்து கொட்டும்.
ம். ம்.
அது செடி வீணாக போயிடும். அந்த தலையும் பயன்படாது.
ஓ, ஆனால் தண்ணி பொறுத்த வரைக்கும் அளவாக கட்டணும்.
அளவாக கட்டணும். அளவாக கட்டலைனாலுமே அது வரும்.
ஓ.
அதுக்கு நம்ம 10 நாளைக்கு ஒருக்கா மருந்து அதுக்கு அதுக்கு எந்தெந்த நோய்க்கு தகுந்த மாதிரி மருந்து அடிக்கணும்.
ஆ அண்ணா வணக்கங்க ஐயா.
வணக்கம்ண்ணா. இது நம்மளது சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுக்கா, அதாவது தாரமங்கலம் வட்டாரத்துக்கு சேர்ந்ததுங்க.
ஆ. ம்.
துட்டம்பட்டி ஊர் சேர்ந்தது. அதில் நாங்கள் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. மிளகு தக்காளி ஒரு 20 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க.
அது வந்து ஒரு அரை ஏக்கர் போட்டோம்னா வருஷத்தில் 2 லட்ச ரூபாய்க்கு பக்கமாக வருங்க.
ம். இது எப்படி நாற்று முறைங்களா, இல்லை விதை மூலிமா நீங்கள் பண்ணுறீங்களா?
நாங்கள் வந்து செடியை பழம் பழுத்த வெட்டி விட்டு கொஞ்சோண்டு ஓட்டினோம்னா அதெல்லாம் விதையெல்லாம் பரவிக்குங்க.
ம்.
அந்த பரவனை வெட்டி செடி தேவைப்பட்ட செடி அதில் விட்டுட்டு மீதி செடிங்கள்லாம் பறித்து இன்னொரு பகுதியில் நடவாக நட்டுப்பிடுவோம்.
நீங்கள் அந்த பழத்தை அந்த அப்படியே இயற்கையாக அந்த விதையில் முளைச்சதை எடுத்து நம்ம பக்கத்தில் நட்டுக்கலாம்.
ஆமாம், நட்டுக்கலாம். அதை பிடுங்கி நாம் நட்டுக்கலாம்.
ஓ,
பயிராகவும் நட்டுக்கலாம், விதையாகவும் அப்படியே விட்டுறலாம்.
நம்ம விதையாக விட்டோமா அதுவே விழுந்து அதுவாக முளைச்சிக்கும்.
முளைச்சிக்கும்.
ஆனால் நாட்டு ரகம் தான் நம்மளுது.
நாட்டு ரகம் தான்.
பாத்தி கட்டி நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? தண்ணி கட்டுறதா?
தண்ணி கட்டுறது தாங்க. தண்ணி கட்டுறது எப்படின்னா கால் காலாக ஓட்டி கால் ஏரில் கால் ஓட்டி போடுவோங்க. மாட்டு ஏரில் கால் ஓட்டி போடுவோம்.
ஏருலையே பாத்தி கட்டிடுறது.
ஆமாம், கால் ஓட்டி அதுக்கு பாத்தி பாத்தியாக தடுத்து போடுவோங்க. அது கால் காலாக விட்டோம்னா தண்ணி பாய்ஞ்சிக்குங்க.
ஓ,
அதுலேருந்து நாங்கள் மறுபடியும் தண்ணி கட்டிக்கிட்டால் அப்புறம் அது களை எடுக்கிறதோ பண்ணுறதோ அதெல்லாம் செஞ்சுக்குவோங்க.
நம்ம இது எவ்வளோ நாள்ங்க ஐயா இது பயிர் வரும்?
இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 25 நாள் 30 நாளையில் வருங்க.
அறுவடைக்கு 30 நாளில் அறுவடைக்கு வந்துடும்.
அறுவடைக்கு வந்துடும். நாற்று
நம்ம இதுக்கு அடி உரம்னு என்ன ஐயா கொடுக்குறோம்?
அடி உரம்னு நாங்கள் அதிகமாக பெரும்பாலும் தொழு உரம் போடுவோம், இயற்கையாக உரம் போடுவோம்.
இயற்கையான உரம் தான்.
அப்படி எதாவது 3 அறுப்பு 4 அறுப்பு முடியும் போது வேணால் கொஞ்சோண்டு டிஏபி போடுவோம்.
இது எவ்வளோ நாளைக்கு ஐயா இதை வச்சு நம்ம பராமரிப்பு பண்ணால் எவ்வளோ நாள் வரைக்கும் இதை அறுவடை பண்ணலாம்?
இது ஒரு 4 அறுப்பு 5 அறுப்பு வரையிலும் நல்லா இருக்குங்க.
எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி இது அறுப்பு வரும்?
20 நாளைக்கு ஒரு தரம் வருங்க அறுப்பு.
20 நாளைக்கு ஒரு வாட்டி அறுப்பு. ஆனால் நம்ம கரெக்டாக அந்த தொழு உரமாக வச்சு தண்ணி கட்டினாவே போதும். எத்தனை நாளைக்கு ஒரு முறையாக தண்ணி இதுக்கு?
அம்மா தொழு உரம் வச்சு தண்ணி கட்டினா போதும். அது காலில் விட்டோம்னா எப்பவும் மாமூலாக கட்டுற அளவுக்கு தண்ணி ஈரம் படுற அளவுக்கு தண்ணி கட்டிவிட்டால் போதும்.
எத்தனை நாளைக்கு ஒரு முறை இதுக்கு தண்ணி பாய்ச்சணும்?
அது இதுக்கு ஒரு 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணி தேவைப்படும்.
இது வந்து நீங்களாக கொண்டு போய் டைரெக்டாக விற்கிறீங்களா, இல்லை இங்கே இருக்கிற ஊர் மக்களை இங்கேயே வாங்கிக்குவாங்களா?
நாங்கள் இது மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் போடுறோங்க. ஒரு கத்தை 10 ரூபா அப்படின்னு மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் ஒரு நாளைக்கு 200 கத்தை 700 கத்தை போடுறோம்.
ம்.
அப்புறம் அதுக்கு மேலே மிச்சம் இருந்துச்சுன்னா ஊர் வழி கூட விற்போம், கொடுப்போங்க.
ஒரு வழிக்கும் கொடுத்துர்லாம். ஆனால் 10 ரூபா கட்டு.
10 ரூபா கட்டு.
10 ரூபா கட்டு. இது நம்ம மண்ணுக்கு இதுக்குன்னு நம்ம தனியாக பதப்படுத்தணுங்களா, இல்லை எல்லா விவசாயம் போல தானா?
இல்லை இல்லை, தேவையில்லைங்க, தேவையில்ல. இது செம்மண் நிலம்தான், அதனால் இதுக்கு நல்லா பிடிச்சமான மண் தான்.
ம். பூச்சிகள் ஏதாவது இதை வந்து பாதிக்குமா?
பூச்சி 10 நாளைக்கு ஒருக்கா மருந்து அடிக்கணுங்க.
இது எந்த மாதிரியான பூச்சி இதை வந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்?
இது வந்துங்க அந்த இது வெய்ய பட்டுச்சுன்னா அதிகமாக வெய்ய காங்க இருக்கும்போது செம்பேனுன்னு ஒன்று வருங்க.
ஓ, வெயில் காலத்தில் அது வரும்.
இலையை சுருட்டிக்கும்.
ம்.
அந்த அடிக்கடி அதை கவனமாக கவனிச்சிக்கிட்டு இருக்கணும்.
ஆ.
இலையை சுருட்டிக்கும். அப்புறம் மற்றது ரொம்ப கொஞ்சம் தண்ணி கிண்ணி அதிகமாக போய் பண்ணி இருந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த வைரஸ் நோய் மஞ்சள் புள்ளி விழுவும்.
ஓ, தண்ணி அதிகமாக போனாலும் அந்த பாதிப்பு ஏற்படுத்தும்.
மஞ்சள் புள்ளி விழுவும். மஞ்சள் புள்ளி விழுந்துச்சுன்னா அதை ஒரு 8 நாள் 10 நாளைக்குள்ளே பார்க்காத விட்டோம்னா அதெல்லாம் தலையெல்லாம் பழுத்து கொட்டும்.
ம். ம்.
அது செடி வீணாக போயிடும். அந்த தலையும் பயன்படாது.
ஓ, ஆனால் தண்ணி பொறுத்த வரைக்கும் அளவாக கட்டணும்.
அளவாக கட்டணும். அளவாக கட்டலைனாலுமே அது வரும்.
ஓ,
அதுக்கு நம்ம 10 நாளைக்கு ஒருக்கா மருந்து அதுக்கு அதுக்கு எந்தெந்த நோய்க்கு தகுந்த மாதிரி மருந்து அடிக்கணும்.
இல்லை எப்பவும் போல் வந்துக்கிட்டே இருக்குங்களா, இல்லை அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி மாறுமா?
இல்லை சீசனுக்கு தகுந்த மாதிரி நோய் வரும். ஆனால் இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
ம்.
அதாவது நாவால் பூச்சின்னு வரும்.
ம்.
அந்த பச்சை நாவால், கருப்பு நாவால் இதெல்லாம் வரும். சிவப்பு நாவால் இதெல்லாம் வரும்.
ம்.
லைட்டாக வரும், அதை அடித்தா போயிடும்.
மருந்து நம்ம கொடுத்தா போதும்.
ஆனால் இந்த செம்பேனுன்னு இலை சுருட்டு நோய் வருது இல்லையா, அந்த செம்பேனுங்கிறது அது வந்து விழுந்துச்சுன்னா இலை தலை சுருட்டிக்கும்.
ம்.
கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். அது பெரும்பாலும் பாதிக்கிறது அதுதான்.
ஓ, பெரும்பாலும் செம்பேனுங்கிறது மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம், சுருட்டிக்கும்.
ஆனால் இலையெல்லாம் அப்படியே சுருட்டிடும்.
சுருண்டுச்சுன்னா அப்புறம் விற்க முடியாது, மார்க்கெட்டில் விற்க முடியாது. கீரை
ஆமாம், இலை சுருட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால விற்க நமக்கு விற்பனை கம்மியாக போயிடும்.
விற்க முடியாது. ஆமாம், விற்க முடியாது. மகசூல் ரொம்ப குறையும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம 10 நாளைக்கு ஒருக்கா மருந்து பார்த்து பார்த்து அடிச்சுக்கணும்.
நம்ம ஆமாம், இது வந்து நம்ம 20 நாளைக்கு ஒரு வாட்டி, 4 வாட்டி ஒரு அறுப்புங்கிறது 20 நாளைக்கு ஒரு வாட்டி, 20 நாள் ஒரு வாட்டி.
20 நாளுங்க.
இதுக்கு அடி உரமாக ஏதாவது நம்ம கொடுக்குறோங்களா?
அடி உரமாக டிஏபி கீபி அதான் ரொம்ப சத்து குறைஞ்ச வெட்டி கொடுக்கலாங்க. அதாவது ஒரு மொதல் அறுப்பு, ரெண்டாவது அறுப்புக்கு, மூணாவது அறுப்பு கூட தேவையில்ல. நாலாவது அஞ்சாவது அறுப்புங்கும்போது அப்போங்க மண்ணுடைய சத்து குறைஞ்சி போயிடும். அப்போ வந்து என்ன பண்ணணும், இந்த டிஏபி அது ஏதோ உரங்கிரம் வாங்கி அப்படி கொஞ்சம் லைட்டாக கீரையை அறுத்து விட்டுடு.
ஓ, அடி உரமாக நம்ம கொடுத்தோம்.
கீரையை அறுத்து விட்ட பிறகு மேலே அப்படியே இறச்சி விட்டு லைட்டாக இறச்சி விட்டு போட்டோம்னா அதே ஓவராக வரும்.
ஆ. ம். ம்.
இதுக்கு வந்து அதிகமாக நம்ம உரம் பயன்படுத்த தேவையில்லை.
பயன் தேவையில்லைங்க. ம்.
மற்ற விவசாயம் மாரி இதுக்கு அது இதுக்கு பண்ணுங்கிறதெல்லாம் இல்லை.
ஆஹாஹாஹா. அது அவ்வளோலாம் ஒன்றும் தேவை.
ஐயா, இதுக்கு களை எடுக்கும் முறை உண்டா?
களை எடுக்கலாங்க. அந்த அந்த கட்டையை கீரையெல்லாம் அறுத்து விட்ட பிறகு அடியில் ரெண்டு ஒரு பில்லுங்க வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க களை.
எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம களை எடுப்போம்? இதுக்கு அடி வேரில் வந்துடும்.
அது அப்போங்க நம்ம ஆள் வச்சு அந்த களையெல்லாம் தொலைவி பிடுங்கி போடணுங்க. பிடுங்கி விட்டு தண்ணி விட்டோம்னா அது நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
இது ஆரோக்கியம் இருக்கும்.
ம்.
ஆனால் 20 வருஷமாக இந்த மிளகு தக்காளி கீரை தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம்.
ஐயா, இதை விட்டு வேறு விவசாயம் ஏதாவது பண்ணிருக்கீங்க?
வேறையும் வேறு பண்ணுவோம். அதை வெண்டங்காய் போடுவோம், கத்திரி வைப்போம், தக்காளி வைப்போம்.
ம் ம்.
இப்படி மாற்று பொருளும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரே இதுவும் பண்ண முடியாது.
ஓ, அதுதான்.
அதே வயலில் இதே காட்டில் திரும்ப திரும்ப அதேவும் பண்ண முடியாது. மாற்றி மாற்றி பண்ணலாம்.
ஓ, இப்போ இந்த வாட்டி இந்த அறுவடை பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வயலுக்கு அடுத்த வாட்டி அடுத்த வயலில் மாற்றிடுவீங்க.
ஆ ஆமாம். இது வந்து மேல் வேராக இருக்கிறதுனால அதிகமாக சத்தை இழுக்கும்.
ம்
இந்த மிளகு தக்காளியை பொறுத்த வரையிலும் மேல் வேர் ஆழமாக போகாது.
ம் ம்
மேலேயே இருக்கிறதுனால மேலே இருந்தே சத்தை நிறையா உறிஞ்சிக்கும்.
ம்.
அதனால் வந்து இதுக்கு காடு மாற்றி விட்டோம்னா நல்லா பெரிய இலையாக வச்சு ஆரோக்கியமாக வரும்.
ஓ, இப்போ வந்து நம்ம இந்த ஒரு வாட்டி நம்ம ஏதோ விவசாயம் பண்ணி எடுத்துட்டோம்னா அடுத்து வேறு வயலுக்கு மாற்றிக்கலாம்.
ஆ மாற்றிக்கலாம்.
ஓ, அந்த மண் சத்தினுடைய குறைபாடு இருக்கிறதுனால நம்ம மாற்றிக்கிட்டோம்னா அடுத்த பயிரிட்டுக்கலாம்.
ம். ஆமாம். அது அந்த மறுபடியும் நாம் தொழு உரம் அது இது போட்டு, ஏன்னா இது 5 அறுப்பு அறுக்கிறோம் இல்லையா?
ம் ம் ம்
5 அறுப்பு 4 அறுப்பு 5 அறுப்பு அறுக்கிறோம். அதனால் வந்து மறுபடியும் உரம் போடணும். அதை ஓட்டிவிட்டு மறுபடியும் உரம் போட்டு
ம் ம். இப்போ அந்த வேறு பூச்சி அந்த மாதிரி இதுக்கு ஏதாவது தாக்கம் இருக்குங்களா?
அப்படியும் வருங்க.
ஆ
அதாவது கட்டையை அறுக்க அறுக்க கட்டையை அறுத்த பிறகு தண்ணி ஓவராக விட்டோம்னா அந்த அந்த கட்டைங்கெல்லாம் அங்கே பிடிச்சி பிடிச்சி ஈரத்தில் கீரையை அறுத்தாங்கன்னா கட்டை ஆடும்.
ஆ ஆ. ம் ம்.
ஆடும்போது அது வந்து கொஞ்சம் அப்படியே பழுக்க ஆரம்பிக்கும்.
பழுக்க ஆரம்பிக்கும்.
அதில் வந்து இந்த சிவப்பு மஞ்சள் கலராக அப்படியே அப்படி இப்படி வந்து கட்டை கொஞ்சம் அது பெரும்பாலும் அது வராது அதிகமாக. மொதல் அறுப்பு, ரெண்டாவது அறுப்பு, மூணாவது அறுப்புக்கு வராது. 4 அறுப்பு 5 அறுப்புங்கும்போது பெரும்பாலும் கட்டை வந்து இருக்கிற கட்டை கொஞ்சம் அப்படி சங்கை பார்க்கும்.
ஆ. ஆனால் நம்ம தேவைப்பட்டால் இதனுடைய பழங்கள் எடுத்து போய் விதை பண்ணி நம்ம விவசாயம் பண்ணலாம்.
ஆ ஆமாம்.
இதுக்கு நாற்றுன்னு எதுவுமே கிடையாது.
இது இது கிடையாது. இது அப்படியே நீ விட்டுக்கிட்டே இருக்கணும்னாலும் இருக்கலாம், அறுத்துக்கிட்டே இருக்கலாம், மறுபடியும் பழம் கொட்டிக்கிட்டே அதுலேயும் முளைச்சிக்கிட்டே இருக்கும்.
ஓ, இந்த பழம் விழுந்தாலும் அதே பக்கத்தில் அப்படியே முளைச்சிக்கும்.
இளந்தலை மாதிரி ஆமாம், அதுலேயே முளைச்சிக்கிட்டேவும் இருக்கும்.
ம்.
அப்படி விடணும்னா இந்த பெரிய கட்டை முத்த கட்டையெல்லாம் பிடுங்கி போடணும்.
ஓ, அந்த அந்த செடி வரும்போது நம்ம ஏற்கனவே கட் பண்ணி விட்ட அந்த செடிங்களை எடுத்துட்டோம்னா புதுசாக அது முளைச்சி மறுபடியும் அது நமக்கு
ஆ ஆ மறுபடியும் அது வரும். அது நல்லா வரும்.
அது நல்லா புதுசாக வரும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா லாபம் அதிகமாக இருக்கும்.
ஆ நல்லா வரும். ம். அப்படின்னா அது கொஞ்சம் சுத்தம் இருக்காது நம்மளுக்கு. பில்லு பொடியில் இருந்துக்கிட்டு ஒரு 5 அறுப்பு அறுத்தோம்னா 2 மாதம் 3 மாதத்துக்கு அறுத்து விட்டோம்னா அப்புறம் அடுத்த வயல் மாற்றி போட்டுக்கிட்டு இதை நல்லா உழவு பண்ணி உரம் தொழு உரம் போட்டு ஓட்டி விட்டு வேறு எதாவது பயிர் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ. ம் மறுபடியும் நம்ம பதப்படுத்தலாம்.
அதை அதில் போட்டுக்கலாம், அடுத்த வயலில் போட்டுக்கலாம்.
ம்.
அப்புறம் அந்த ஒரு வெள்ளாமை மறுபடியும் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுத்த வெள்ளாமை இதுலேயும் பண்ணிக்கலாம்.
ஆனால் மருந்து செலவு இல்லை, இது அதிகமாக கிடையாது.
மருந்து செலவு அதிகமாக இல்லை. ம்.
ஆனால் நமக்கு வந்து இதில் லாபம் தரக்கூடியது தான் மிளகு தக்காளிங்கிறது.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் நல்லதான், மருத்துவ குணம் கொண்டது தான், மருத்துவ குணம் கொண்டது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் ஒன்றும் அதிக செலவு இல்லைங்க.
ஆ.
கத்திரிக்கெல்லாம் ஓவரான செலவு இருக்குது.
ம்.
இதுக்கு வந்து அவ்வளோ செலவெல்லாம் இல்லை.
இதுக்கு அவ்வளோ செலவில்லை.
ம்.
ஆனால் விவசாயம் பண்ணுறீங்க, இதை பயன்படுத்தலாம்.
ஆமாம். ம். பயன்படுத்தலாம்.
இதை பயன்படுத்தலாம்.
ம்.
செலவு குறைவானது, எந்த ஒரு முதலீடும் இல்லாதது, அதிகம் எதுவும் தேவைப்படாது.
ஆமாம். ஆனால் ஆமாம், முதலீடெல்லாம் ஒன்றும் இல்லை. விதையே போய் வாங்கணுங்கிறது கூட அவசியம் இல்லை. அதே உற்பத்தி ஆகி அந்த அதிலே போட்டுக்க அப்படி அப்படியே பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கலாம்.
இதனுடைய பழங்களே எடுத்து தூவி விட்டோமாவே அது நமக்கு வந்துடுது.
ஆ. ஆமாம் ஆமாங்க.
இது வாங்கக்கூடிய ஒரு இதுவும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
இந்த நாட்டு பழத்தினுடைய விதையவே போட்டாவே போதுமானது.
ஆ, அதே போதுங்க.
இதை வச்சு நம்ம பராமரிப்பு மட்டும் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பராமரிப்பு மட்டும் தண்ணி கொடுத்து கரெக்டாக பார்த்துக்கிட்டாவே போதும்.
ஆ, பண்ணிக்கலாம். ஆமாம் ஆமாம். ஆ, தண்ணி கட்டிக்கலாம். மழை காலங்களில் மழை அதிகமாக பேஞ்சுன்னா, மழை பெரிய கீரையாக வளர விட்டுட்டோம்னா, மழை தொடர்ந்து அடமழை பிடிச்சிக்கிச்சின்னா கொஞ்சம் கீரை கெடும்.
ம். ஆ.
அந்த சமயம் பார்த்து நம்ம வளர்ந்துக்கிச்சின்னா அறுத்துக்கணும்.
ஓ, ஆனால் இது எவ்வளோ வரைக்கும் ஐயா நம்ம அறுப்பு எவ்வளோ நாள் விட்டானா ஒரு கீரை அதிகமாக வந்துடும்?
அதுங்க ஒரு 25 நாளையில் அறுக்கணும். அறுப்புக்கு வந்துடும்.
ம்.
25லேருந்து நம்ம 35 நாள், ஒரு 10 நாளைக்குள்ளே அறுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
விதையானது எத்தனை நாளுங்க இது அதுவாக விழுந்தா, பழம் விழுந்தா எத்தனை நாள் அது முளைப்பு நமக்கு தெரியும்?
அது வந்து ஒரு 3 நாள் 4 நாளையிலே எல்லா விதைங்கள மாதிரியே தாங்க அதுவும் 3 4 நாளையிலே தெரியும்.
ஓ, 3 4 நாள்லேயே அது விதை வந்துடும்.
ஆனால் சின்ன சின்ன சன்னம் சன்னமாக முளைக்கும்.
ம்.
அப்புறம் அதே அப்புறம் ஆரோக்கியமாக முளைச்சிக்கிச்சின்னா அப்புறம் அது மீறிக்கிட்டு வந்துடும். பிள்ளை கூட மீறிக்கிட்டு வரும்.
ஓ, அவ்வளோ சீக்கிரம். ஆனால் வளர்ச்சி அதிகம் இது.
வளர்ச்சி அதிகம்.
அப்போ 20 நாள் 25 நாளுங்கிறது அதிகபட்ச வளர்ச்சி இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் விவசாயிகளுக்கு நல்ல ஒரு மகசூல் தான்.
25 நாள் அதுங்க ஃபஸ்ட்டு ஆரம்பந்தான் 25 30க்குள்ளே. அப்புறம்லாம் மறுபடியும் ஒவ்வொரு அறுப்பும் 20 நாள் ஆனால் போதும்.
ஓ, நம்ம ஃபஸ்ட்டு அறுப்பு மட்டும்தான் 25 நாள்.
ஆ ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் 20 நாளில் 20 நாளில் நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அடி வரைக்கும் வருங்களா?
ஆ, 20 20 நாளையில் வந்துடும் அறுப்பு. ஆமாம். ஆ, வரும். 2 அடி கூட வந்துடும்.
ஓ, 2 அடி வரைக்கும்.
2 அடி 2 அடி உயரம் கூட வந்துடும்.
2 அடி வரைக்கும் நம்ம அந்த 20 நாளில்
ம். நல்லா இவ்வளோ இவ்வளோ உயரம் 2 அடி உயரம் கூட 20 நாளையில் வந்துடும்.
20 நாளில் 2 அடி உயரம் வரைக்கும் வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஃபஸ்ட்டு அறுப்பு மட்டும்தான் லேட்டு.
அதை அதை ரொம்ப 20 நாள் 20லேருந்து 30 நாள் 35 நாளைக்குள்ளே அறுத்துக்கணும்.
ம்.
இல்லைன்னா இவ்வளோ ஒசரம் வந்துடும்.
ஓ, ஹைட்டு அதிகமாக வந்துடும்.
அப்போ வந்து அடியில் தழை கொட்டும். அது வேஸ்ட்டாக அறுத்தெறியணும்.
ம். ஓ, நம்ம அடி தண்டு அதிகமாக வந்துடும்.
ஆ, தண்டு அதிகமாக வரும்.
நம்ம 25 நாளுங்கிறது கரெக்டானது தான்.
ஆ, 25 நாளையில் அறுக்க ஆரம்பிச்சிக்கணும். ம்.
25 நாள்னா ஒரு பக்கமாக நம்ம போகிறதுக்காக அது சரியாக இருக்கும்.
ஆ ஆம். இந்த பழம் ஆரம்பித்து 25 நாளைக்கு ஆரம்பிச்சின்னா தளவு போகலை 35 நாளையில் முடிச்சு போடணும் அறுத்து. அப்போ தான் அது நல்ல மகசூல் கிடைக்கும்.
மொத்தமே ஒரு வயல் நம்ம
வந்து நம்மளுக்கு உழைப்பு வந்து அதிகமாக இருக்காது.
ம்.
வேலை அதிகம் வாங்காது.
ம்.
கீரையை அறுத்து கட்ட பண்ணால் சௌகரியமாக இருக்கும். நல்ல கீரையாக இருக்கும்.
ம்.
நாள் விட்டோம்னா தண்டு தனியாக இருக்கணும். அது அப்போ இலை பழுத்து போயிடும். அதை பொசுக்கு அதெல்லாம் சுத்தம் பண்ணணும்.
ம்.
வேலை அதிகமாக இருக்கும்.
அதனால் 20 நாளில் நம்ம ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும்.
ஆமாம்.
அந்த லாஸ்ட்டு இது நம்ம முடிக்கும்போது 35 நாள் 30 நாள் வந்துடும்.
ம். ஆமாம். அது 20 நாளுங்க அறுக்க ஆரம்பிக்கும்போது கொஞ்சம் கீரை சேராமல் இருக்கும்.
ம்.
அப்படியே மறுபடியும் 25 நாள் 30 நாளைக்கு பக்கமாக வர வர கீரை 2 2.5 அடி வந்துடும்.
ஆ.
அன்றைக்கி அறுத்தோம்னா நல்லா மகசூல் கிடைக்கும்.
ஓ, 2 2.5 அடியில் நம்ம 20 நாளில் ஆரம்பித்தோம்னா கடைசி அறுப்பு நம்ம அந்த தளவில் போய் கட் பண்ணி நிற்கும் போது வந்து 2.5 அடி உயரம் வந்துடும்.
ஆமாம். ஆ. ஆமாம்.
அப்போ நல்லா அதிக மகசூல் வந்துடும்.
கட்டுப்படி ஆகும்.
சரிங்க ஐயா, நன்றி, வணக்கம்.
ஆ சரி, வணக்கம்.